நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV. Kayathar தாலுகாவில் உள்ள கடம்பூர் பேரூராட்சி சங்கராப்பேரி என்ற கோடாங்கல் கிராமத்தில் சுமார் 500 குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் வெளியூர் செல்ல வேண்டும் என்றால் திருநெல்வேலி மதுரை மார்க்கத்தில் செல்லும் ரயில்வே தண்டவாளத்தை கடந்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் தினமும் காலை மாலையும் வழியாக சென்று வருகிறார்கள். இந்நிலையில் இப்பகுதியில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இனிமேல் புறத்தில் இருக்கும் ரயில்வே தண்டவாளத்தை கடந்த ஆண்டு சுரங்கப்பாதை அமைத்து சென்று வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது இந்த சுரங்கப்பாதையில் மழை பெய்ததால் 9 அடி தண்ணீர் தேங்கியுள்ளது. எனவே அவ்வழியாக பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் போக முடியாமல் தவித்து வருகிறார்கள். மேலும் இக்கிராமத்தில் உள்ள மக்கள் 100% பேர் விவசாயிகள். இவர்கள் ஒவ்வொரு நபருக்கும் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து வருகிறார்கள். அந்த தோட்டம் மற்றும் வயக்காட்டிற்கு செல்ல முடியாமல் வேலைக்கும் செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். ஆகவே தமிழக அரசு, மத்திய ரயில்வே நிர்வாகம் தங்கள் கிராமத்திற்கு நிரந்தர தீர்வாக ரயில்வே தண்டவாளத்தை கடக்க மேம்பாலம் அமைத்து தரக்கோரி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஃபுல்லாக 7 அடி தண்ணி ஏறிடுச்சு. எங்கள் ஊரில் இன்னைக்கு கர்ப்பிணி பெண்களோ குழந்தைகளோ போகவே முடியாது. ஏதாவது ஒன்று இருந்தால் இறந்து தான் போவாங்க. எங்களுக்கு இது ஒரு பெர்மனண்டாக ஒரு தீர்வை கொடுங்க, மேம்பாலத்தை கட்டி கொடுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் சின்ன குழந்தைகள் ஸ்கூலுக்கு போக முடியல.
3 மாதத்துக்கு
3 மாதத்துக்கு ஸ்கூலே போக முடியாது, அந்த லெவலில் இருக்குது. ஒரு பெண், ஒரு கர்ப்பிணி பெண்ணோ இல்லை ஒரு பிணமோ யாராவது இறந்து போனால் கூட ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்து வர முடியாது.
போகிறது வேறு வழி இல்லை.
வேற வழியே கிடையாது எங்களுக்கு. அதனால மாற்றுப்பாதையை எங்களுக்கு பண்ணி கொடுங்க, இல்லைன்னா மேம்பாலத்தை கட்டி கொடுங்க.
தீர்வு போக்குவரத்துக்கு வேற பாதையும் இல்லை. மாற்று பாதை ஒன்று ரயில்வேலேருந்து கொடுத்தாங்க. அந்த பாதை உபயோகத்துக்கு இல்லாமல் இருக்கு, போக முடியல. இப்போ ஊர் விட்டு போகிறதுக்கு வழி இல்லாமல் இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் உள்ளே நீச்சல் அடித்து ஒரு 7 அடி தண்ணி கிடக்கு, எங்களே முக்கிற மாதிரி இருக்குது. பெண்களோ பள்ளிக்கு போகிற பிள்ளைகளோ வெளியே போக முடியல. அதனால் எங்களுக்கு மாற்று பாதை அமைச்சு கொடுக்க வருஷம் வருஷம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு யாருமே முன் வரல. அதிகாரிட்டையும் சொல்லிட்டோம், எல்லா இடத்துலையும் சொல்லிட்டோம். அதனால் இதை மாற்று பாதை அமைச்சு கொடுத்து மேம்பாலம் அமைச்சு கொடுத்து உதவி பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டோம்.
பேர், உங்கள் பேர்?
என் பேர் சுப்ராஸ்.
என்னவா இருக்கீங்க?
நான் விவசாயி தான் ஐயா.